முதலாம் சங்கீதம் முதலாம் வசனம், இரண்டாம் வசனம்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆமென். இது ஆலோசனையா கூட எடுத்துக்கலாம் இல்ல, ஒரு ஆலோசனை. சங்கீதத்தின் துவக்கமே எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ஆலோசனையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன ஆலோசனை இந்த சங்கீதக்காரர் சொல்றார் அப்படின்னா, இந்த ஆலோசனை நல்ல ஆலோசனையா இல்ல, ஒழுங்கா இருக்க விரும்புகிறவர்களுக்கு நல்ல ஆலோசனை, தேவனுக்கு பிரியமாய் வாழ விரும்புகிறவர்களுக்கு நல்ல ஆலோசனை. ஏன் இஷ்டம் அப்படின்னு சொல்ற ஆளுக்கு இந்த முதல் வசனமே கஷ்டமா இருக்கும். ஏன் இஷ்டம் எப்படி வேணா இருப்பேன் அப்படின்னா இந்த முதல் வசனமே கஷ்டமா இருக்கும். துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், இது செய்யாத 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 அப்படின்னா நமக்கு கஷ்டமா இருக்கும் இல்ல? பிள்ளைங்க கிட்ட பாருங்களேன், இதை செய்யாத அதை செய்ய, என்ன எப்ப பார்த்தாலும் இதை செய்யாத அதை செய்யாதான் சொல்லுகிறாங்க. ஸோ நெகட்டிவா இருக்குது. இப்ப சில வேளை நெகட்டிவா பேச வேண்டி இருக்குது. ஆனா நெகட்டிவாவே இல்ல, பாசிட்டிவாவே இருக்குது. என்ன பாசிட்டிவ் இருக்குது அடுத்த வருஷத்துல? கர்த்தருடைய வேதத்தில் எப்படி இருக்கணுமா? பிரியமா இருக்கணும். முதல்ல பிரியம் இருக்கணும். பிரியமா இருந்து கர்த்தருடைய வேதத்துல நமக்கு பிரியம் இருக்குதா அப்படின்னா இருக்குது. நான் என்ன செய்யறேன், அது மேல பிரியமா இருக்கிறேன். அதனால்தான் நல்ல காஸ்ட்லியான பைபிளா வாங்கி வச்சுக்கிறேன். நல்ல அட்டை போட்ட பைபிள், நல்ல ஜிப்பெல்லாம் போட்டு விலை உயர்ந்த பைபிள் வச்சுக்கிறேன். ஏன்? எனக்கு அது மேல ஒரு பிரியம். அந்த மாதிரி பிரியமா சொல்றாரா அப்படின்னா இல்ல. இதுல சொல்லப்பட்ட பிரியம் என்ன அப்படின்னா, பிரியமா இருந்தா என்ன செய்யுமா? இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இது பாசிட்டிவ். முதல்ல மேல செய்யாதன்னாரு, அடுத்தது செய்ய சொல்றார். பிரியமா இருங்க. கர்த்தருடைய வேதத்துல என்ன இருக்கணுமா? பிரியமா இருங்கள். இப்ப நமக்கு ஒரு விஷயத்துல பிரியமா இருந்தாதான் அதை நாம் என்ன செய்வோம்? செய்வோம். பிரியமா இருக்கிற விஷயத்தை எப்படி செய்வோம்? அடுத்த கேள்வி. பிரியமா இருந்தா செய்வோம். பிரியமா இருந்தா எப்படி செய்வோம்?
அதையே யோசிச்சு, அதையே யோசிச்சிருந்து சீக்கிரமா எழுந்திருச்சிடலாம்.
அதே யோசிப்போம், சீக்கிரம் ஏந்திரிப்போம், நல்லா செய்வோம். இவ்வளோ இருக்குது விஷயம். பிரியமா இருந்தா மகிழ்ச்சியா இருக்கும். முகம் எப்படி இருக்கும்? சும்மா கலகலன்னு இருக்கும். ஏன்? ஒரு பிரியமான விஷயம் இருக்குது, நடக்க போகுது, இல்லை செய்ய போறோம். இந்த பசங்க வந்து ஒரு தம்பி தெரிஞ்சவர், அவர் வந்து ஜனவரி மாதம், அவர் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறந்த நாள், ஜனவரி மாதமே ஸ்டார்ட் பண்ணுவார். எனக்கு வந்து பிறந்த நாள் வரப்போகுது வந்து சொல்லுவார், பிறந்த நாள் வரப்போகுது. இப்படியே சொல்லி சொல்லி மாதம் மாதம் சொல்லி சொல்லி வாரம் வாரம் சொல்லி சொல்லி அப்படியே கடைசியில் எங்க வந்தது? டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஒரே மகிழ்ச்சி. அப்ப அவரு அந்த வருஷம் ஃபுல்லா பிரியமா தான் இருக்கிறார். வருஷத்துக்கு ஒரு முறை பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு அவர் என்ன செய்யறாருன்னா வருஷம் ஃபுல்லா அதே நினைச்சுன்னு இருக்கிறாரு, மகிழ்ச்சியா இருக்கிறாரு. அந்த பிறந்த நாள் அப்ப எப்படி இருக்குது? பயங்கர மகிழ்ச்சி. அந்த கேக்கை பார்த்தவொடனே ஒரு மகிழ்ச்சி, அதை வெட்டுறதுல ஒரு மகிழ்ச்சி. இது மாதிரி வேதத்தில் வாசித்து தியானிக்கிறதுல மகிழ்ச்சி இருந்துச்சு அப்படின்னா நம்மளை வந்து பிசாசு பிரிக்க முடியாது, ஆண்டவர் விட்டு வருஷம் தொட்டு பிரிக்க முடியாது. அவர்களை குறித்து வேதம் சொல்றது பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஒரு 5 வசனத்தை பிள்ளைகள் கையில பைபிளை கொடுத்து வாசிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு போராட்டமா இருக்குல்ல? ஏன்? பிரியமில்லை. அப்ப அவர்களுக்கு வந்து பிரியமான ஒன்று ஏற்கனவே இருக்குது. பிரியமான ஒன்று இருக்கும்போது இது பிரியம் இல்லாம போயிருது. எல்லாருடைய வாழ்க்கையிலும், பிள்ளைங்க மட்டும் கிடையாது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏன் இது வந்து பிரியம் இல்லாம இருக்குதுன்னா, ஏற்கனவே ஒன்று எனக்கு பிரியமாய் இருக்குது, வச்சிருக்கிறேன். இப்போ இது வந்து ரெண்டாவது எனக்கு பிரியமா ஏத்துக்கிறேன்னா முடியல. சும்மா வேணா ஏத்துக்கிறேன், ஆனா பிரியமா ஏத்துக்க முடியாது. சும்மா ஏத்துக்கலாம், வேதத்தை சும்மா வச்சுக்கிறேன், ஏத்துக்கிறேன், ஆனா பிரியமா ஏத்துக்க முடியாது. இதுக்கு முன்னால ஒன்று எனக்கு ஏற்கனவே பிரியமான ஒன்று என்கிட்ட இருக்குது. என்ன இருக்குது? இருக்குதா இல்லையா? இருக்கிறவங்களுக்கு இது பிரியமா இருக்காது, கட்டாயம் இருக்காது. நான் சொல்றது உண்மைதானா? ஏற்கனவே ஒன்று எனக்கு பிரியமா இருக்கிறதை நான் வைத்திருக்கும் போது இது எப்படி எனக்கு பிரியமா இருக்கும்? இது முதன்மையா இருந்தாதான் பிரியமா இருக்கும். உங்களுக்கு உண்மையாகவே வேதம் பிரியமா இருக்குதுன்னா அது முதன்மையா இருக்குதுன்னு அர்த்தம். எது முதன்மையா இருக்குதோ அதுதான் உங்களுக்கு பிரியமா இருக்குது. நண்பர்கள் பிரியமா இருப்பான், இருக்கலாம். சாப்பாடு கூட பிரியமா இருக்கும். எத்தனை பேர் காலைல பிரியாணி சாப்பிட்டீங்க? பிரியமா இருக்கிறது.
செல்போன் பிரியமா இருக்குது. இப்படி நிறைய லிஸ்ட் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் பிரியமான விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த வேதம் உங்களுக்கு பிரியமா இருக்க முடியுமா அப்படின்னா முடியாது. இப்ப இது உங்களுக்கு பிரியமா மாறணும்னா இதை முன்னால வைக்கணும். இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்னா இது உங்களுக்கு பிரியமா மாறிடும். இது பிரியமா மாறணும்னு விரும்புறீங்களா? பிரியமா மாறணும் அப்படின்னா மேலே உள்ள வசனத்துக்கு நாம் என்ன செய்யணும்? நோ சொல்லணும். மேலே என்ன சொல்லுது? துன்மார்க்கருடைய, ஆமா, இது வந்து நான் இதெல்லாம் இல்லையே, துன்மார்க்கரின் ஆலோசனை கேட்கறது இல்லையே. அடுத்தது, நான் எங்க பாவி வழியில போய் போறேன், போறதே இல்லையே. அப்படிலாம் நான் உட்கார்றதே இல்லையே. ஒரே ஒரு செல்போன் இந்த மூணு காரியத்தை செஞ்சிடும். ஒரு செல்போன் இந்த முதல்ல சொல்லப்பட்ட வசனத்தின் எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய சகல அதிகாரம் படைத்ததா இருக்கிறது. சகல அதிகாரம் அதுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது ரெண்டாம் வசனத்துக்கு எப்படி நாம் கீழ்ப்படிய முடியும்? ரெண்டாம் வசனம் எப்படி எனக்கு முதன்மையா இருக்க முடியும்? கரெக்டா இருக்க முடியாது. அப்ப இது மூணையும் நான் தவிர்க்க வேண்டுமேயானால் எதை தவிர்க்கணும்? நீங்க தான் சொல்றீங்க பிரச்சனை அப்ப இருக்குதுன்னு தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல, யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நமக்கு அது வந்து வேதத்தை முன்னால வச்சிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு பின்னால் தான் இருக்கும், பின்னால் தான் இருக்கும், தூரமா இருக்கும். உங்க கையோட ஒட்டி நிற்குது அப்படின்னா, கையோட ஒட்டி இருந்தது தெரியுமா உங்களுக்கு? அதாவது ஒரு போர் வீரனை குறித்து வேதம் சொல்லுது. அதாவது யார் அவர்னா, தாவீதுடைய படையில இருக்கிறார். அவர் வெட்டி அவர் கை வந்து அந்த பட்டயம் வந்து கையோட ஒட்டிக்கிச்சான். அவர் கையை திறந்தா கூட கீழே விழ மாட்டேங்குது. வேதம் அப்படி மாறிடணும். இப்ப கையோட என்ன ஒட்டிங்குது? விட மாட்டேங்குது. நம்மளே ஓங்கி தூக்கி அடிச்சாதான் வருது, கோபத்துல அடிக்கணும், அப்பதான் போகுது. வேதம் நமக்கு வந்து என்ன செய்யணும்? ஒட்டி நிற்குது வாழ்க்கையில அப்படியே என்ன செய்யுது? கையோட ஒட்டி நிற்குது. அது எப்படி செய்யணும்னா முதல்ல பிரியமா இருக்கணும்ன்றார். ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். உங்க ஆசீர்வாதத்துக்காக, உங்க வியாதி சுகத்துக்காக, உங்களுடைய பலனுக்காக, உங்களுடைய நன்மைக்காக எங்கே ஓடாதீங்க. இதை கையில வச்சுங்க. இது உங்களை சுகமாக்கும், இது உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும். இதில் இல்லாத எதுவுமே கிடையாது. இதில் இல்லாத எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். ஒரு கேன்சர் பேஷண்ட், ஒரு அம்மா சாக போறாங்க. அவங்க சாகிறதுக்கு முன்னால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சபைக்கு வந்து பைபிள் வாசிக்கணும். ஒன்னும் செய்ய மாட்டாங்க. காலைல வருவாங்க, உட்காந்துப்பாங்க, பைபிள் வாசிப்பாங்க. இப்படியே வாசியா இருக்கிறாங்க. வருஷ கணக்கு ஆயிடுச்சு, வாசிக்கிறோம், நல்லா இருக்கிறாங்க. முதல்ல ஒரு மாதிரி வந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா நல்லா ஆயிடுச்சு, சுகமாயிட்டாங்க. டாக்டர் ஆச்சரியப்படுற, எப்படியானா, நான் தினம் தினம் போய் சர்ச்சில் போய் பைபிள் வாசிப்பேன். நடந்த சம்பவம், சும்மா ஜோக்கெல்லாம் இல்லை, நடந்த சம்பவம். நான் ஒரு புத்தகத்தை வாசித்தேன், அதை சுகமாயிட்டாங்கண்ணா. அப்ப ஆண்டவராய் கர்த்தர் இதுல என்ன வைத்து ஜீவன் வைத்து. இது வாசிக்க வாசிக்க உங்களுக்கு ஒரு ஒரு உள்ள என்ன ஆகுதுன்னா ஜீவன் உண்டா. இது ஒரு ஜீவன், இது இல்ல, இது செத்து போனா உயிராகுது இல்ல, ஜீவனை உண்டாக்கி விடுகிறது. ஜீவனை உண்டாக்குதுன்னு போது இதன் மேல் என்ன செய்யணும்? பிரியமா இருக்க வேண்டும். இரவும் பகல் இதன் மேல் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்ப இந்த உலகத்திலும் ஜீவன் உரிய காரியங்கள் கிடைக்குது, பரலோகத்திலும் நமக்கு என்ன செய்யுது? நித்திய ஜீவனை தேவன் வைத்திருக்கிறான். அடுத்த வருஷம் வாசிங்க.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
ஆமா, ஆமே.
செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்றார். எப்படி இருக்குமா வாழ்க்கை? அவன் நீர்க்காலின் ஓரமா நடப்பட்டு தன் காலத்தில் தன் தனி கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். கனி தருகிற வாழ்க்கை, கனி கொடுக்கிற வாழ்க்கை. இப்போ வந்து நான் ரட்சிக்கப்பட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, நான் ஆண்டவருக்காக எப்படி கனி கொடுக்கிற ஜீவியம் செய்கிறேன்? நீங்க வேதத்தை ஒழுங்கா வாசத்தையும் வச்சீங்கன்னா கனி கொடுக்கிற வாழ்க்கைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முதல்ல உங்க குடும்பத்துல, உங்க குடும்பத்தில் நீங்கள் சாட்சியா இருப்பதுதான் கனி கொடுக்கிற வாழ்க்கை. எங்க அம்மா தான் எனக்கு ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லணும். உங்க பிள்ளைங்க சொல்லணும், எங்க அம்மாவை பார்த்து கற்றுக்கொள்கிறேன், என் அப்பாவை பார்த்து இதை கற்றுக்கொள்கிறேன், எங்க அப்பா எனக்கு ஒரு சாட்சி, ஒரு மாடல், எங்க தாய் எனக்கு ஒரு மாடல். ஒரு அம்மா ஒரு குழந்தையை கூட்டுன்னு ஒரு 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 ஊழியக்காரர் புத்தகத்தை எழுதுகிறார். இந்த புத்தகத்தை நான் வாசித்தேன். அவர் செத்து போயிட்டார், எழுதினவர். அந்த அம்மாவுக்கு ஜெபம் பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, ஜெபம் பண்றாரு, இந்த அம்மாவுக்கு ஜெபம் பண்ணிட்டு இந்த குழந்தைக்கு ஜெபம் பண்ணும்போது இந்த தாயை போல அப்படின்னு டக்குனு எடுத்து கை பிடிச்சி நூத்தி எடுத்து ஜெபம் பண்ணாதீங்க, என்னை போல என் பொண்ணு இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா என் வாழ்க்கை இம்மாறல். ஒரே ஆசிரியர்.
அப்ப என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்குதா? பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்து எதை எதிர்பார்க்கலாம்? ஆவிக்குரிய வாழ்க்கை எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா எதனா செய்யணும், இதை செய்யணும், அதை வாங்கி கொடு, இதை செய்ய, தினந்தோறும் அது அப்படி எதிர்பார்க்கலாம். அதையும் செய்யணும், இதையும் செய்யணும். எது அதிகமா இருக்கிறது? ஆவிக்குரிய வாழ்க்கையில அவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமா இருக்கணும். நல்ல காரியங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை அவர்களுக்கு முன்மாதிரி. அதுதான் கனிவுள்ள வாழ்க்கை. இது எங்கிருந்து வருது? வேதத்திலிருந்து தான் வருது. வசனத்தை தியானிக்கிற ஒரு தாயாய் தகப்பனாய் இருந்தால் அந்த பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆசீர்வாதமா இருக்கும். ஜான் வெஸ்லி, உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியக்காரர் சொல்றார், என்னுடைய தாயின் ஜெபம் தான் என்னை உலகம் முழுசும் ஊழியக்காரன் ஊழியம் செய்ய வைத்தது, ஒரு ஊழியக்காரா மாற்றுறது. தாயின் ஜெபம். தாயின் வாழ்க்கை தாயை போல மாற்றக்கூடாது. நல்ல விஷயத்துக்காக, கெட்ட விஷயம் இல்லை. அப்போ இங்கே இந்த இரண்டாம் வசனத்தினுடைய ஆசீர்வாதத்தை மூன்றாம் வசனத்தை பார்க்கிறோம். இரண்டாம் வசனத்தில் என்ன இருக்குது? இரவும் பகலும் தியானம் மனுஷன் பாக்கியவான். அப்படி இருந்தா மூன்றாம் வசனம் எப்படி இருக்குது? கனியுள்ள வாழ்க்கை. உங்க குடும்பத்துலதான் முதல்ல குடும்பம், என் கணவன் பார்க்கணும், மனைவி பார்க்கணும், பிள்ளைங்களுக்கு நான் ஒரு சாட்சியா இருக்கிறேன், ஒரு கனியுள்ள வாழ்க்கை வாழ்கிறேன். நான்காம் வசனம்.
துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள்.
ஆமா, இங்க துன்மார்க்கருக்கு சொல்லப்படுது. ஏன்னா ஒன்னாம் வசனத்தோட கனெக்ட் பண்றாங்க இல்லையா? ஒன்னாம் வசனத்திலிருந்து இங்க நான்காம் வசனத்தோட தொடர்புபடுத்தப்பட்டிருக்கு. துன்மார்க்கர் அங்க முதல்ல சொல்றாரு, இங்க நான்காம் வசனம் துன்மார்க்க அப்படி இல்லை. அப்போ நீதிமானை குறித்தும் வசனத்தை தியானிக்கிற பாக்கியவான்களை குறித்தும் துன்மார்க்கனை குறித்தும் வேதம் அப்படியே சொல்லினே வருது. ஏன் அப்படின்னா இது ரெண்டுத்தையும் பார்க்கணும். நான் எப்படி வாழப்போகிறேன், நான் என் வாழ்க்கை பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, பெற்றோருக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்றத நாம் வெளிப்படுத்தி வாழணும். இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுறக்கூடாது. அடுத்த வருஷம் வாசிங்க.
ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை.
ஆமா, இங்க துன்மார்க்கனை குறித்து இப்ப 3 வசனங்கள் வந்துச்சு. மொத்தம் இருக்கிறது 6 வசனம், அதுல 3 வசனங்கள் துன்மார்க்கனை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. துன்மார்க்கன் எப்படி இருப்பானா, புல்லை போல் செழிப்பார்கள். ஆனா அது ஒரே நாள்ல போயிடுச்சு, அந்த செழிப்பு இல்லை. நீதிமானை குறித்து திரும்ப அடுத்த வருஷம் வாசிங்க.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
ஆமா, நீதிமானுடைய வழி துன்மார்க்குடைய வழி. இந்த நீதிமானுடைய வழியை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? அறிந்திருக்கிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் அதை ஆராய்ந்து பார்க்கணும். நான் எப்படி இருக்கிறேன்?
ஆண்டவராய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு இந்த பரிசுத்த வேதாகமத்தை தந்திருக்கிறார். இந்த முதல் சங்கீதம் மிக அருமையா இருக்குது. அருமையாய் துன்மார்க்கனை குறித்தும் நம்ம எது மாற்றுகிறது? இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது நம்மை மாற்றுகிறது. ஒவ்வொரு நாளும் அந்த அனுபவத்துக்குள்ள வரணும். ஆண்டவரே, உம்முடைய வசனம் என்ன செய்யணும், என்னை சரிப்படுத்த ஆண்டவரே. உங்களுக்கு யாரும் புத்தி சொல்ற மாதிரி இருக்காது இல்ல. சில வேளையில நான் கேள்விப்பட்டுக்கிறேன், பெற்றோர்களுக்கு பிள்ளைங்க புத்தி சொல்றாங்க, நீ ஒழுங்காரு, ஏன் அப்படி இருக்கிற, பிசாசு மாதிரி பண்ணாத. ஏன் இவர்கள் பெற்றோர்கள் இந்த வசனத்துக்கு இரவும் பகலும் தியானித்தா பிள்ளைகள் போய் புத்தி சொல்ற மாதிரி இருக்குமா? இருக்காது. அந்த நிலைக்கு ஏன் வருது அப்படின்னா, அவர்களுக்கும் வேதத்துக்கும் சம்பந்தம் இல்லை, வேஸ்ட் வாழ்க்கை. வேதத்தை நீங்க தியானித்து அதன்படி நடக்கும் பொழுது நீங்க புத்தி சொல்ற ஆளா மாறிடுவீங்க இல்ல? உங்களுக்கு யாரும் புத்தி சொல்ல வேணாம், நீங்க புத்தி சொல்ற மாதிரி இருப்பீங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமா தேவன் மாற்றுவார், மாற்றுவார். இந்த வேதத்தை நாம் இரவும் பகலும், இரவும் பகல்னா தூங்காம இல்லை, இரவு கொஞ்ச நேரம் பகல் கொஞ்ச நேரம். அப்பனா எப்படி வேலைக்கு போறது அப்படி கேட்குற ஆள்லாம் இருக்கிறாங்க. என்ன அது? இரவும் பகலும் வேதத்தையே வாசிச்சிருந்தா தியானித்தா எப்படி வேலைக்கு போறது, எப்படி தூங்குறது? புத்திசாலித்தனமான கேள்வி இது. என்ன வேதம் சொல்லுதுன்றதை புரிஞ்சுக்கணும். என்ன சொல்லுது அப்படின்னா, இரவிலும் பகலிலும், புரியுதுங்களா, இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டும். அப்படின்னா தூங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அப்படியா? அப்படி கிடையாது. இடைவிடாமல் அப்படின்னா நம்ம அதிகாலையில் நேரத்தை ஜெபத்துக்கு ஒதுக்கி இருக்கிறோம்ல, அதை இடைவிடாமல். 4 நாளைக்கு தூங்கிட்டு 5வது நாள் ஜெபம் பண்றேன், திரும்ப 2 நாள் வரேன், 3வது நாள் முடியல, அவ்வளவுதான். அதில் தான் இடைவிடாமல், அதிகாலையில் இடைவிடாமல் ஜெபித்தல், இரவில் இடைவிடாமல். அதுதான் இங்க சொல்றார். இரவும் பகலுன்னா அவ்வளவுதான். பைபிள், ஐயோ பைபிள் வாசிக்கணும், இந்த பைபிளை ஏன் எடுத்து வச்சுக்கிறேன்னா சில பேர் இப்படி இருக்கிறாங்க, பைபிள் வாசிக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாத. ஏன் வேலை செய்து தப்பிச்சுக்கிறதுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. வேலை செய்யறதுக்கு முட்டி போட்டு துண்டை வந்து தலையில கப்புன்னு போட்டுக்கினா என்ன பண்ணலாம்? ஐயோ ஜாம் பண்றான், ஒன்றும் பண்ண முடியாது. மெதுவாக அப்படி ஒன்றரை கண்ணில் பார்த்துக்கணும். வேலைலாம் முடிச்சா ரைட்டு, ஜபத்தை முடிச்சிடலாம். சோத்திரம்.
பைபிளும் வேதம் ஜபமும் அப்படி இருக்கக்கூடாது. அப்ப எதுக்காக சொல்றாரு இதை? அந்த ருட்டீனா நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம். அதே போல இரவில் நான் தியானிப்பதற்கு, பகலில் நான் தியானிப்பதற்கு, ரெண்டையும் வச்சுக்கிறேன். அப்படி போயிடாதீங்க. பாஸ்டர் சொல்லிட்டாரு, இனிமே என்ன செய்ய முடியாது, வீட்டில் பாத்திரம் கழுவுற வேலை, வெட்டு காய்கறி வெட்டுற வேலை எதையும் இப்போ செய்ய முடியாது. நான் என்ன பண்ண போறேன்? ஜபம் தான் பண்ண போறேன். கணவர் சும்மா இருப்பாரா? இவ்வளவு செஞ்சே சும்மா இருக்க மாட்டாரு. ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல வேளை கண்டு செலுத்துகிற உங்களை தாழ்த்தி உம்முடைய கிருபையில கரத்தை பிடிக்கிறோம். ஆண்டவராய் கர்த்தருடைய கிருபையில பிரசன்னம். ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை தியானித்து அதன் மூலமாய் பாக்கியவான்களாய் கனியுள்ள வாழ்க்கை வாழ எங்களை உதவி செய்யும் என்று செய்து நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள மாறாத ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.